ஏழுமலை ஜமா என்று நான் ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு கதை எழுதியிருந்தேன். அந்த கதையை ரெண்டு மூணு பேர் படங்களாக எடுத்திருந்தார்கள், குறும்படங்களாக, ஒரு பெரிய படமாலாம் அந்த படம் வச்சு. அந்த கதையில் வந்து எங்கள் பக்கத்தில் தான் உலகத்திலேயே தெருக்கூத்து என்கிற ஒரு மகத்தான கலை வடிவம் உண்டு. திருநெல்வேலி பக்கமோ தென்காசி பக்கமோ அந்த கலைக்கு வேறு வடிவங்கள் இருக்கலாம். நார்த் ஆர்காட் சவுத் ஆர்காடில் தான் பியூர் தெருக்கூத்து. ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் ஒரு இருபது பேர் முப்பது பேர் இருந்து கொண்டிருப்பார்கள். ஊருக்குள்ள இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னால் அவர்களுக்கான இடம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கீழ்மையான இடம். அவங்க வந்து அவ்வளோ கேலி கிண்டல் எல்லாம் பண்ணுவாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவன் வந்து தர்மர் வேஷம் போடுவான், ராமர் வேஷம் போடுவான், ராமராகவே மாறிடுவான், தர்மனாவே மாறிடுவான். அந்த துரியோதனன் வேஷம் போடுற ஒருத்தன் வந்து துரியோதனாவே வாழ்வான். ஒரு இரவுக்காக ஒரு வருடம் முழுக்க ப்ராக்டிஸ் பண்ணுவான், வேலைக்கு போக மாட்டான். அந்த உட்காந்து ராத்திரியும் பகலும் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ஒரு இரவுல அவனுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் யாராவது ஒரு பெண் குத்தி விட மாட்டாளா என்கிற பெரிய நம்பிக்கையோடு இருப்பான். நான் வந்து அப்படி ஒரு கலைஞனை பற்றி ஒரு கதை எழுதியிருந்தேன். கோணலூர் ஏழுமலை என்று எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஆள் இருந்தார். ஓ, ஒரு பிரமாதமான பர்ஃபார்மர். இந்த கூழ் ஊத்துற திருவிழாக்களில் தான் தெருக்கூத்து நடக்கும். இந்த கூழ் ஊத்துற திருவிழா முடிஞ்சிச்சுன்னா அன்னைக்கு இரவு தெருக்கூத்து நடக்கும். மெல்ல விஞ்ஞானம் மாறிக்கொண்டே வருகிறது. உங்களுக்கெல்லாம் அந்த பீரியட் தெரியும்னு நினைக்கிறேன். பல ஊர்களில் கூழ் ஊத்துற திருவிழா முடிந்த பிறகு இப்படியான கலை நிகழ்ச்சிகள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு டெக்கு எடுத்துன்னு வந்து சினிமா படங்கள் போட ஆரம்பித்தார். அப்படி ஒரு சேஞ்ச் தமிழ்நாட்டில். ஏன் ஒரு இலக்கியம் ரொம்ப முக்கியம், ஏன் ஒரு இலக்கியவாதி முக்கியம் என்றால், இதை முழுக்க முழுக்க ஒரு எழுத்தாளன் தான் இந்த உலகத்திற்கு பதிவு செய்து வைக்கிறான். இப்போ நான் டெக்கு வச்சு படம் போடுற பீரியடுன்னு சொல்லும்போது என் எதிரில் உட்கார்ந்து கொண்டு இருப்ப ஒருத்தர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு என்று குறிப்பிட முடியும். அப்படி ஒரு பீரியட்ல மெல்ல மெல்ல இவர்களுடைய கூழ் ஊத்துற திருவிழாவுக்கு இந்த தெருக்கூத்து கலைஞர்களை கூப்பிடுவதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டு முழுக்க முழுக்க அந்த டெக்கு போட்டு படம் போட ஆரம்பிக்கிறார்கள். இவர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள், என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ பாஞ்சாலி வேஷம் போட்ட ஒரு பெண் நடிகையாக பாஞ்சாலி வேஷம் போட்டவன் செங்கல் சூளையில் செங்கல் சுட போகிறான். கொஞ்சம் பேர் ரிக்ஷா ஓட்ட போகிறார்கள். உள்ளூரில் இருக்க பிடிக்காமல் ஏழுமலை என்கிற அந்த நான் எழுதுகிற அந்த மிகப்பெரிய அந்த தெருக்கூத்து கலைஞன் பெங்களூருக்கு போய்விடுகிறான். உங்களுக்கு தெரியும், ஒரு ஊரில் தெருக்கூத்து கலைஞர்களை தனியாக நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். அவங்க வந்து நீட்ட முடி விட்டுருப்பாங்க. ஏன்னா திடீர்னு பெண் வேஷம் போடலாம், பஃபூன் வேஷம் போடலாம், எதுக்கும் அந்த முடி தான் வந்து அவளுக்கு இருக்கும். இப்போ அவன் அங்கே போன பிறகு, பெங்களூருக்கு போன பிறகு பெங்களூரில் வந்து அவனை வந்து எல்லாரும் கேலியும் கிண்டலும் பண்ணுவாங்க. அவன் மூட்டை தூக்குற வேலை செய்வான். நீ வந்து மூட்டையோட வச்சு ஒரு ஆட்டம் போட்டு பார்க்கலாம், துரியோதனன் எப்படா மூட்டை தூக்குவான், இப்படிலாம் அவனை கிண்டல் பண்ணுவாங்க. அங்கே வாழ முடியாமல் இந்த வாழ்க்கையை பிதுக்கி தள்ளிய ஒரு கலைஞனாக மறுபடியும் தன்னுடைய சொந்த ஊருக்கு ஒரு ராத்திரியோட ராத்திரியாக ஏழுமலை வருவான்.
அந்த கதையை நான் எழுதி முடிக்கிற போது அவ்வளவு துக்கம் எனக்கு மேலிட்டது. எங்கள் கிராமங்கள் கலையை இழந்து, கலைஞர்களை இழந்து சுடுகாடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறதோ என்கிற பதட்டத்தோடு நான் அந்த கதையை எழுதி முடித்தேன். ஏழுமலை உள்ளூருக்கு வந்த பிறகு உள்ளூரில் இருக்கிற மனிதர்கள் எல்லாம் அவனை சாவு வீட்டுக்கு வந்த மாதிரி துக்கம் விசாரிப்பார். அவனுக்கு அந்த துயரம் பொறுக்க முடியாமல் ஒரு நாள் சைக்கிளை எடுத்துக்கொண்டு கோணலூரிலிருந்து வேளானந்தல் என்கிற ஒரு பக்கத்து கிராமத்துக்கு போய் வயிறு முட்டை நாட்டு சாராயம் குடித்துவிட்டு அந்த போதையில் சைக்கிள் ஓட்டி கொண்டு அவனால் அந்த சொந்த ஊர்லேயும் இருக்க முடியாது, வெளியூர்லேயும் போய் வேலை செய்ய முடியாது. அப்படி அலைகழிப்புக்கு ஒரு கலைஞனை இந்த சமூகம் தள்ளிவிடும். அவன் வந்து அந்த பிரிட்ஜு மேலே அந்த சைக்கிளை நிறுத்திவிட்டு எங்கேயோ ஒரு தெருக்கூத்து சத்தம் வருகிறதே, இது நம்முடைய பிரம்மையா என்று பார்ப்பான். தூரத்தில் ஒரு பெட்ரமாக்ஸ் லைட் எரிந்து கொண்டிருக்கும். அந்த போதையில் அவன் தள்ளி தள்ளி சைக்கிளை விட்டுட்டு கிட்ட போய் பார்ப்பான். பார்த்தா ஒரு பத்து பதினைந்து கிராமத்து இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து தெருக்கூத்து பயிற்சி ஒத்திகை நடந்து கொண்டிருக்கும். ஒரு ஆள் வாத்தியாராக அவர்களுக்கெல்லாம் ஒத்திகை நடத்தி கொண்டிருப்பார். டெக்கு போட ஆரம்பித்து விட்டார்கள், தெருக்கூத்தை நிராகரித்து விட்டார்கள், கிராமங்களில் இருக்கிற கலைஞர்கள் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள் என்கிற ஒரு ஒரு தருணத்தில் கலை மறுபடியும் ஒரு பெட்ரமாக்ஸ் லைட் வெளிச்சத்தில் துளிர்க்க ஆரம்பிக்கிறது. இவன் ஒரு இருட்டிலிருந்து அந்த ஒத்திகையை பார்த்து கொண்டே இருப்பான். அடவுகள் என்று சொல்வார்கள், அந்த ஸ்டெப்பு போடுறத தெருக்கூத்தில் அடவு என்று சொல்வார்கள். ஒருவன் அடவை தப்பு தப்பாக போடுவான். உடனே அவன் ஒரு பிசாசு மாதிரி உள்ளே குதித்து, என்னடா பிராக்டிஸ் பண்றீங்க, அடவே தப்புடா என்று இவன் ஆடி காண்பிப்பான். ஒரு ஒரு சன்னதம் வந்தவன் மாதிரி ஏழுமலை ஆடி முடித்து கீழே விழுவான். எல்லாரும் யாரோ குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்றான் என்று பார்ப்பார்கள். ஆனால் அந்த ஆட்டம் சொல்லிக் கொடுக்க வந்த வாத்தியார் மட்டும் அவனை பார்த்து, குடிச்சிட்டு வரல, இவர் தான் ஏழுமலை வாத்தியார், இவருடைய காலை தொட்டு கும்பிட்டுங்கடா என்று சொல்லுவான். பல பேர் அவனுடைய மயக்கம் தெளிவதற்காக தண்ணி எடுத்துக்கொண்டு வருவதற்காக ஓடினார்கள் என்று அந்த கதை முடியும். நண்பர்களே, கலை என்பது, கலைஞன் என்பவன் இந்த உலகத்தினுடைய, இந்த தேசத்தினுடைய, நம்முடைய சமூகத்தினுடைய மிகப்பெரிய இடத்தில் இருக்கிற சொத்தாக அவன் மதிக்கப்பட வேண்டியவனாக இருக்கிறான். ஆனால் பொருளாதார ரீதியான வசதிகளோடு அவன் இல்லை என்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தொடர்ந்து தன்னுடைய சக மனிதர்களாலும் எப்பொழுதுமே பொருளாதாரத்தில் வெற்றியடைந்த மனிதர்களாகவும் மனிதர்களால் கலைஞர்கள் தொடர்ந்து அவமானப்படுத்தப்பட்டு கொண்டே இந்த உலகத்தில் வருவதை பார்க்கிறார்கள். அந்த கலைஞர்களுடைய அலைகழிப்பு இருக்குல்ல, பொது சமூகத்துக்கும் கலைஞர்களுக்குமான அலைகழிப்பு இருக்குல்ல, அது வந்து இந்த நம்மால் பதிவு செய்யப்பட வேண்டியதாக இருக்குது. இப்போ நாங்கள் வரும்போது கோயில்பட்டிக்கு போனோம். கூட வந்த நண்பர்கள் வந்து கடல மிட்டாய் வாங்கிக்கலாம். அப்படிதான் ஒவ்வொரு ஊரும் நமக்கு அடையாளப்படுத்தப்படுது. கோயில்பட்டிக்கு போனால் கடல மிட்டாய், சாத்தூருக்கு போனால் சேவு, திருநெல்வேலிக்கு போனால் அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனால் பால்கோவா. சாப்பிட்ற பொருளை வச்சு எல்லா ஊரின் அடையாளங்களும் நமக்கு அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆனால் கோவில்பட்டியில் போய் நாங்கள் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். அந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு எதிரில் தான் கி ராஜநாராயணனுக்கு தமிழ்நாடு அரசு அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு மணிமண்டபத்தை கட்டியிருக்கிறார். அந்த இடத்துல நின்று கை கட்டி ஒரு நிமிடம் கீராவை நாங்கள் நினைத்து கொண்டோம். உண்மையிலேயே தமிழின் பெருமிதங்களில் ஒன்றாக ராஜநாராயணனுடைய கதைகள் நம்மால் வாசிக்கப்பட வேண்டும். அவருடைய பல கதைகள் திரும்ப திரும்ப tamil சமூகத்தால் வாசிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை, ஒரு தமிழ்நாட்டில் இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற இடைச்சவல் என்கிற அந்த ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் மட்டும் இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருதான சாகித்ய அகாடமி விருதை ரெண்டு பேர் வாங்கியிருக்கிறார்கள். ஒரு சின்ன கிராமத்தில் கி ராஜநாராயணனும் வாங்கியிருக்கிறார், கு அழகிரிசாமியும் வாங்கியிருக்கிறார். பக்கத்து பக்கத்து தெருக்காரர்களாக இருந்த ரெண்டு பேர் சாகித்ய அகாடமி விருதை வாங்கியிருக்கிறார்கள். எனக்கு தனிப்பட்ட முறையில் கி ராஜநாராயணனை விட மனிதர்களுடைய மனதை, மனிதர்களுடைய அருகாமையை, மனிதர்களுடைய இருப்பை இன்னும் ஒரு பங்கு மேலே போய் அழகிரிசாமி பதிவு செய்திருக்கிறார். பல மேடைகளில் திரும்ப திரும்ப நான் இந்த ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். சாத்தூரிலிருந்து கோவில்பட்டியை ஒரு பஸ்ஸில் கடக்கும் போதோ ஒரு காரில் கடக்கும் போதோ நான் பேசிக்கொண்டே போனவன் அமைதியாகிவிடுவேன். ஏனென்றால் எனக்கு ஆந்திராவிலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்த ஒரு அம்மாவும் மகளும் பசியின் கொடுமை தாங்க முடியாமல் அந்த பாதையில் கிடக்கிற ஒரு வெள்ளரி பிஞ்சை எடுப்பதா வேண்டாமா என்கிற மனப்போராட்டத்தில் இருக்கும்போது அந்த அம்மா கையில் எடுத்துருவாங்க. எடுத்தா நம்மளை யாராவது என்ன அசிங்கமா நினைப்பாங்களோ என்று நினைக்கிற போது பசிதான் எல்லாவற்றையும் விட முதன்மையானது என்று அந்த அம்மா வந்து கையில் எடுத்துருவாங்க. அந்த இரவு யாரோ ஊர் பேர் தெரியாத ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிற ஒரு சர்வரோடு வெறும் பத்து ரூபாய்க்காக அந்த அம்மா சோரம் போவார். அந்த பொண்ணு வந்து அந்த அம்மாவை பார்த்து கதர்வார், இப்படி பண்ணிட்டியே, நீ ஏன் இப்படி பண்ண, என்ன அனுப்பியிருக்கலாமே என்று சொல்வார். இதெல்லாம் தாங்க முடியாத துயரமாக இதையெல்லாம் கடந்துதான் சாத்தூரிலிருந்து கோவில்பட்டி போன அந்த சாலை எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. ஏன் இந்த உலகத்தில் ஒரு இலக்கியம் முக்கியமானதாக இருக்குது? ஏன் இந்த உலகத்தில் நடக்கிற அரசு திட்டங்களை விட அல்லது பெரிய மாளிகைகளை விட, ஒரு பணக்காரனை விட, ஒரு கோட்டீஸ்வரனை விட ஏன் திரும்ப திரும்ப இலக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது என்றால், இலக்கியம் மட்டும்தான் மனிதர்களுக்கு ஞாபகங்களை மீட்டெடுத்து கொடுக்கிறது. ஒரு கதையை படிக்கிற போதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய சின்ன வயது ஞாபகம், நீங்கள் உங்கள் சின்ன வயதில் சந்தித்த மனிதர்கள், நீங்கள் உங்கள் சின்ன வயதில் அனுபவித்த வறுமை, இது எல்லாம் நினைவுக்கு வந்தால் அது ஒரு மிகச்சிறந்த கதை என்று அர்த்தம்.